ஜோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். கோவைக்காய் கேரட் கண்களுக்கு மிகவும் நல்லது. கேரட் கோவக்காய் ஃபைனாக சாப் செஞ்சாச்சு. ராக் சால்ட், மஞ்சத்தூள் ஆடட். பெருங்காயம், கருப்பு மூக்கு கடலை ஓவர் நைட் சோக் செஞ்சு வச்சது ஆடட். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக வந்துட்டுருக்கு. நம்மவர்களுக்கு பசித்த அன்பர்களுக்கு உணவு தயாரித்து கொண்டிருக்கிறோம். மசாலா ஆடட். ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை கொத்தமல்லியும் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துட்டோம். வரமிளகாய் தூள், எள்ளு பொடித்தது சேர்க்கப்பட்டுள்ளது. கீரை க்ளீன் செய்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துள்ள பொடியை சேர்த்துக்கலாம். இதுவும் கண்களுக்கு ரொம்ப நல்லது. சொக்குடு ரைஸ் ஆடட். ஒரு மீல் உணவு சமைச்சு கொடுத்தாலும் அதை பேலன்ஸ், நியூட்ரிஷியஸ், மினரல்ஸ், விட்டமின்ஸ் நிறைஞ்ச உணவாக அதை சமைச்சு கொடுக்க பழகிக்கலாம். தயவு, கருணை, அன்போடு சமைக்கலாம். க்ரீனிஷ் கோவக்காய் கேரட் சாதம், க்ரீன் கோவைக்காய் கேரட் சாதம் தயாராகிவிட்டது. தயாராகி கொண்டிருக்கு. நல்லா கொதிக்குது பாருங்கள். 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சு 1 ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் வித்தியாசமாக சமைச்சு சாப்பிடலாம். அன்பர்களுக்கு உணவு தயாராகி கொண்டிருக்கிறது. சத்வீக உணவு. காரம், உப்பு, புளி எல்லாம் குறைவாக சேர்த்து உண்டால் சத்வீக உணவு. கொழுமிச்சம் பழம் ஜூஸ் ஆடட். ரொம்பவும் அதிகமாக உள்ளது. Please kindly like, share, subscribe our channel, dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஆற்றல் பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி. ஜீவகாருண்யம் எங்களை செய்ய வைத்ததற்கு நன்றி இறைவா, கோடான கோடி நன்றி. கோவைக்காய், கேரட், மூக்குச்சுண்டல், முருங்கைக்கீரை சாதம் தயாராகிவிட்டது. செம்ம ட்ரமண்டாஸாக இருக்குது. பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உடைய அன்பு பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் பர்ஃபெக்டாக தயாராகி வந்திருக்கு. எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு உணவு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மற்றவங்களுக்கும்.